தமிழர்கள் இழந்த மண் கச்சத்தீவு மண், கொல்லங்கோடு வனப்பகுதி மண், நெய்யாற்றங்கரை நெடுமாங் நெடுமாங்கடு கண் மண், செங்கோட்டை வனப்பகுதி மண், கண்ணகி கோவில் மண், தேவிக்குளம் பீர்மேடு மண், பாலக்காடு மண், வேங்கட மண். தமிழீழ படுகொலை தற்பொழுது பாத்தீங்கன்னா நம்ம முள்ளிவாய்க்கால் முற்றத்துல அந்த ஓவியமா கல்வெட்டா பாத்தீங்கன்னா அந்த இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணியிருக்காங்க. பாருங்க, இந்த பனை மரத்தின் ஓரத்துல பனை மரத்துல பாத்தீங்கன்னா குண்டு மேல இருந்து வீசப்படுது. குண்டு மேல இருந்து வீசப்படுறதுனால பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இங்க இருந்து மக்கள் என்ன பண்றாங்க, புலம்பெயர்ந்து வேற பகுதிக்கு போறாங்க. அந்த புலம்பெயர்ந்து போறதை பாத்தீங்க அப்படின்னா அந்த கல்வெட்டுகள்ல அந்த மக்கள் எப்படி புலம்பெயர்ந்து போறாங்க அப்படின்ற காட்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து அப்படியே இங்க வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எப்படி எல்லாம் மக்களை வந்து சித்திரவதை படுத்தி எப்படி எல்லாம் குண்டுகள் வைத்து கொல்றாங்க அப்படின்ற காட்சி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல பதினெட்டு மே பதினெட்டு பத்தொன்பது இந்த இரண்டு நாட்கள்ல இந்த பதிவுகள் எல்லாமே நடக்குது. அந்த இரண்டு நாட்கள் கழித்து கழித்து பாத்தீங்கன்னா மக்கள் இன்னும் உயிரோட இருக்காங்க. அந்த இன்னும் உயிரோட இருக்கிற காட்சி எப்படி பண்றாங்க அப்படின்னா அந்த கம்பு வேலி போட்டு இரும்பு வேலி போட்டு மக்களை வந்து கொடுமைப்படுத்தி நீ இங்க இருந்து போகக்கூடாது, நீ எனக்கு நீ அடிமை அப்படின்ற ஒரு காட்சி வந்து இங்க பதிவு பண்ணிருக்காங்க. அடுத்து பாருங்க, அதுல இருந்து மக்கள் வந்து குண்டுகள் சிதறி மக்கள் வந்து ரொம்ப மக்களோட உடல் உறுப்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிதைந்து கிடக்கு. அதை பாத்தீங்கன்னா மக்கள் இந்த நாய்கள் பாத்தீங்கன்னா அதை எடுத்து தூக்கிட்டு சாப்பிட வருது. அவருடைய கால்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிதறி கிடக்கிற காட்சிகளை பாத்தீங்கன்னா இங்க கொடுக்குறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம மீதம் இருக்கிற மக்களை வந்து அந்த ஜேசிபி வச்சு கொன்று மக்களை வந்து குழி நோண்டி புதைக்கிறாங்க. அந்த புதைக்கின்ற பொழுது மக்கள் எப்படி புதைக்கிறாங்க, காலை நீட்டி கையை நீட்டி வந்து மேல வந்துடக்கூடாது அப்படின்ற காட்சி வந்து கையெல்லாம் கட்டி காலெல்லாம் கட்டி எங்களை விட்டுருங்க அப்படின்ற ஒரு இதுல தோரணையில சொல்றாங்க. அதையுமே இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கல்வெட்டுகள்லாம் இங்க வந்து பதிவு பண்ணிருக்காங்க ஓவியத்துல. அப்படியே வந்தோம்னா அடுத்த கல்வெட்டு பாருங்க, மேல இருந்து நமக்கான ஏவுகணைகள் வந்து கொட்டிட்டு இருக்குது.
அதெல்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க, வலிக்குது.
இந்த குண்டுகள் எப்படி வரும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு குண்டு நாலா பிரிவு, நாலு எட்டு பதினாறு அப்படியே பிரிந்து பிரிந்து மக்களை வந்து கொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த அணு அணுகுண்டுகளை வீசக்கூடிய ஒரு ஈழப்படுகொலை மிக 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 மக்களை கொடூரமாக வந்து தாக்கப்பட்ட காட்சிகள் தான் இந்த காட்சிகள் தான்.
சனையில
தற்பொழுது இந்த மாணவர்களும் அதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறைகளுக்கு இது போன்ற ஒரு பதிவுகளை நீ கொண்டு போய் சேர்த்தாலும் எப்படியெல்லாம் மக்களை வந்து கொன்றார்கள், ஒரு இனப்படுகொலை உயிரோடு எப்படி வந்து எரித்தார்கள், இதெல்லாம் வந்து நம்ம வந்து மறைக்கப்பட்ட வரலாறுகள். அதை நீங்க வந்து கொண்டு போல அப்படின்னா, மாணவர்கள் கொண்டு போல அப்படின்னா நம்ம அடுத்த தலைமுறை அதை கொண்டு போவோம், ஒரு தெரியாமலே போயிடும் அப்படிங்கிற காட்சி தான் நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த காட்சிகளை பாருங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் எப்படி எல்லாம் சித்திரவதை படுத்தினாங்க அப்படின்றது நம்ம ஆரம்ப காலத்துல தெரியும். ஆனா இந்த இடத்துல பெண்களை அறுத்து தன்னுடைய மார்பக பகுதியை அறுத்து பாத்தீங்கன்னா பக்கத்திலே வச்சு ஒரு கூறு போட்டு விற்பனை செஞ்சிருக்காங்க. அந்த காட்சி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த காட்சியெல்லாம் நமக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா அங்க உள்ள ஆவண புகைப்படங்கள் அப்ப தற்பொழுது எடுத்துக்கொண்டிருந்த அப்ப அப்ப அன்றைய காலகட்டத்தில் போர் செய்யும் பொழுது தன்னுடைய உயிரை தியாகம் செய்து தன்னுடைய தோல்லையும் இடுப்புலையும் சுத்தி கொண்டு தலையிலையும் சுத்தி கொண்டு அந்த இது போன்ற காட்சிகளை எடுப்பாங்க. இதை புகைப்படம் செய்யும் பொழுது மக்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்துறாங்க. தெரியப்படுத்தும் போது அந்த புகைப்படம் எடுத்த ஒரு பதினாறு நபர்கள் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இறந்து போயிட்டாங்க. அது போன்ற காட்சிகள் தான் பண்ணிருக்காங்க. இந்த நிகழ்வெல்லாம் எப்ப நடக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டு பத்தொன்பது இந்த நாட்கள் தான் நம்ம வந்து மேதகு நாட்கள் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருப்போம். இது வந்து மிகப்பெரிய ஒரு போர், ஒரு ஒடுக்குமுறைக்கு ஒரு சம்பந்தமான ஒரு போர். இதை வந்து எல்லாருக்குமே நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை தான் நம்ம வந்து இறங்கியிருக்கோம். அதை கண்டிப்பா நீங்களே இதை கொண்டு போங்க. மீண்டும் உங்களுடன் இணைந்திருப்பது நன்றி. வணக்கம்.